சென்ற வாரம் நம்ம வந்து மெய்வழி சிவசெங்கோல் அனந்தர், அந்த அனந்தர் தாத்தா அவர்களுடைய வரலாறு நம்ம ஒன்று நாம் அவங்களுடைய வாய்மொழியாகவே பார்த்துட்டு வந்தோம் அல்லவா? தொடர்ந்து நம்ம பார்ப்போம். இப்போ ஸ்க்ரீன் ஷேர் பண்றேன். அதாவது இது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இப்போ நம்ம ஜீவன் முக்தர்கள் சுயசரிதம் நான்காம் பாகம். இது ஒவ்வொரு நூலும் கிட்டத்தட்ட ஐநூறு பக்கங்களுடையது. இந்த நூல்கள் குறித்து இன்னும் கொஞ்சம் விரிவாக நான் குரூப்ல நான் அனுப்பிச்சி விட்றேங்க, அந்த வீடியோஸ் அனுப்பிச்சி விட்றேன் பாருங்களா. இங்க இது அது நூலில் என்ன இருக்குது விவரங்கள் அப்படிங்கிறதுடைய ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூ, அது ஒரு நான்கு வீடியோக்கள் இருக்கும், அதை நான் ஷேர் பண்ணி விட்டுறேன். அதுல வந்து இப்போ நான்காவது பாகத்துல முதல் சரிதமாக மெய்வழி சிவசெங்கோல் அனந்தர் தாத்தா அவர்களுடைய சரிதம் பார்த்துட்டு வரோம். இது வந்து அவங்க சரிதமே தனி ஒரு நூலாக வெளியே இருந்தது அந்த காலத்துல. அதாவது முத்தி அளிக்கும் ஞானபூமி மெய்வழிச்சாலை அப்படின்னு அவங்க ஒரு தனி நூலாவே வெளியிட்டிருந்தாங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் அவர்களுடைய சரிதமா இருக்கும். அதாவது தெய்வம் அவர்களோட நடந்த அந்த சரிதம், எப்படி அவங்க தேடினாங்க, அடைஞ்சாங்க, மெய்ச்செயலை எப்படி பெற்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் விரிவாக எழுதியிருப்பாங்க. இன்னும் அது இல்லாம அவங்க இன்னும் சில பகுதிகள் அவங்க நமக்கு சொல்லணும்னு நினைக்கக்கூடிய சில பகுதிகள் அந்த நூல்ல இருக்கு. அதுல அந்த சரித்திர பகுதி மட்டும் நம்ம எடுத்து இந்த நூல்ல தொகுக்கப்பட்டிருக்குதுங்க. இப்போ அதுல அவங்க நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம். இளமையா அவங்க இளமையிலேயே அவங்க தாயாரை இழந்து, அதுக்கப்புறம் அவங்க சித்தப்பா எடுத்து வளர்த்துறாங்க, சிற்றன்னையால வளர்க்கப்படுறாங்க. அப்புறம் இளமை கால எண்ணங்கள் அவங்களுக்கு எப்படிலாம் இருந்தது, ஒரு ஒழுக்க நெறியில் இருக்கணுங்கிறத அந்த காலத்துல இருந்தே அவர் நினைச்சுக்கிட்டு அப்படிலாம் இருந்துக்கிட்டு வரக்கூடிய அதெல்லாம் பார்த்தோம். தேச நலனில் ஈடுபட்டு அவங்க ஆர்எஸ்எஸ்ல சேர்றாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. அதுல புலாலெல்லாம் உண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல கோட்டை மாரியம்மன் கோயில் சேலத்துல போய் அவராகவே போய் சத்தியம் பண்ணிட்டு வந்து அதெல்லாம் அந்த மாதிரி அவர் வந்து ஒரு ஸ்தூல ஒழுக்கங்கள்ல இப்படி இப்படிலாம் இருக்கிறாரு, அதை பத்தி எல்லாம் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க பாரத தேசம் எங்கும் பயணம் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து அந்த காலத்துல பாரதிய ஜனசங்கம்னு தொடங்கும் போது அதனுடைய கிளைய தென்னகத்துல முதல் முதல் முதல்ல அவர் வந்து இங்க ஒரு கிளையா உருவாக்குறார் சேலத்துல. ஆஹ் நம்ம பாரத பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்களோட பல இடங்களுக்கு டிராவல் பண்ணியிருக்காங்க. ஒரே மேடையில அவர் ஹிந்தியில பேசுறத இவங்க மொழிபெயர்த்த தமிழ்ல பேசக்கூடிய அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த நூலை அவங்க எழுதும்போது அவர் வாஜ்பாய் வந்து பிரதமர் ஆகலை, எனக்கு தெரிஞ்சு அவங்க ஜீவப்பிரயாணம்லாம் ஆயிட்டாங்க அப்போ. அதுக்கப்புறம் தான் வாஜ்பாய் பிரதமர் ஆனதெல்லாம் இருக்குதுங்க.
சரிங்களா? அப்புறம் ஒரு கடவுளை தேடி கஷேத்திர யாத்திரை இதெல்லாம் பார்த்தோம் ரொம்ப விரிவா. எங்கெங்கெல்லாம் போனாங்க, ரமணாசிரமம் போறாரு, அதுக்கப்புறம் கல்கத்தா போறாங்க, பூரி ஜெகநாதர் அங்க போய் பார்க்குறாங்க, ராமகிருஷ்ணர் உருவாக்கின அந்த ராமகிருஷ்ணர் மடத்துல அங்க போய் பார்க்குறாங்க, புத்தகயா சென்று அங்க போதி மரத்தடியில உட்காந்து வேண்டி பார்க்குறாங்க, அலகாபாத் செல் போறாங்க, திரிவேணி சங்கமம் எல்லா இடத்துக்கும் போறாங்க. குருஷேத்திர பாரத போர் நடத்த அந்த இடத்துல போய் போய் இறைவா, எல்லாம் வல்ல இறைவா, அர்ஜுனனுக்கு அன்னாள் பகவத்கீதையை உபதேசித்து விஸ்வரூப தரிசனை அருளிய அருளியதை போல எனக்கும் அருள வேணும்னு போய் மனமுருகி அவங்க போய் வேண்டிக்கிறாரு. மதுரா நகரில் போய் கண்ணபிரான் அவர்களுடைய பால்ய லீலைகள் நடந்த அந்த புனித ஸ்தலத்தெல்லாம் அடைஞ்சு அங்கேயும் போய் வேண்டிக்கிறாரு. தில்லி வழியா ஹரித்வாரத்துக்கு போய், ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம். ரிஷிகேசில் போய் அங்கே போய் ஒரு ஆசிரமத்துல போய் அங்கே கேட்கிறாரு. உஜ்ஜயினியில போய் அங்கே மாகாளிப்பட்டணம் அங்கே போய் விக்ரமாதித்யனுக்கு அருளி செஞ்ச மாகாளி தேவியே எனக்கும் அருள் செய்ய எல்லாம் போய் வேண்டுறாரு. ஸோ இதெல்லாம் அவர் பண்ணிக்கிட்டே வர்றாரு. திருப்பராய்த்துறையில போய் அந்தர்யோகம்னு அங்க அதுலயும் போய் கலந்துக்கிறாரு. எப்படியாவது இந்த பிறவியிலே கடவுளை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாரு. ஆனா கடைசியா அவரே சொல்லி முடிக்கிறார், தாரமும் குருவும் தலையெழுத்து என்பது முதுமொழி அல்லவா அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அப்போ தொடர்ந்து நம்ம இந்த வாரம் பார்ப்போங்க. கடவுளை கண்டேன் அப்படின்னு சொல்லி தொடங்குறாங்க. அடுத்து மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையால் தொடங்கினருக்கு ஒரு வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே. தாயுமானவர் பெருமான் பாடின பாடல் இது. மூர்த்தி தலம் தீர்த்தம், அதுதானே அவங்க முறையா தொடங்கியிருக்காங்க. தல யாத்திரையும் புறப்பட்டு போயிருக்காங்க. மூர்த்தி தலம் தீர்த்தம், இந்த நடைமுறைகள் சரிகையாதி நடைமுறைகள்னு சொல்லுவாங்க. இதை சரிகை, கிரிகை, யோகம், ஞானம். ஞானத்துக்கு நான்கு படிகள். முதல்ல சரிகை. அப்ப அந்த சரிகையில தான் அங்க சுத்தி ஆலய வழிபாடு. தெய்வம் அவர்கள் சொல்றாங்க, சரிகையினுடைய முதலிடம் எது, முடிவிடம் எது? அங்க சுத்தி ஆலய வழிபாட்டுல சரிகை தொடங்குதுங்கிறார் தெய்வம். அங்க சுத்தி என்பது என்ன? பிறன்மனை நோக்கா சுத்தம். நமக்கு ஒரு ஒழுக்க நெறிமுறையை முதல்ல சொல்றாங்க. எங்க ஆரம்பிக்குதுன்னா சுத்தத்துல ஆரம்பிக்கிறது. பிறன்மனை நோக்காத சுத்தம், பிறருடைய மனைவி பார்க்காத அந்த சுத்தம்னு அங்க தொடங்கி சொல்றாங்க நமக்கு சரிகை அப்படிங்கிறது. அப்புறம் ஆலய வழிபாடு பண்றோமே, கோயிலுக்குள்ள போனோம், ஒரு கோயிலுக்கு போனோம் குளிச்சுட்டு சுத்தமா போகணும்னு எடுத்து வைக்கிறாங்க அல்லவா? அப்ப முதல்ல இந்த ஒரு தூள சுத்தங்களை முதல்ல, அதனாலதான் முதல்ல மூக்கறிவு ஒரு வாசனையை பயன்படுத்துறது நாம. இதெல்லாம் எதுக்கு எடுத்து வைக்கிறாங்க? முதல் முதல்ல அங்க சுத்தி ஆலய வழிபாட்டுல தான் சரிகை தொடங்குது. இதை அவங்களும் முறையா பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இப்ப தாயுமானவர் பெருமான் என்ன சொல்றாங்க, மூர்த்தி தலம் தீர்த்தம் நீ முறையா தொடங்கினவங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே அப்படின்னு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு சர்க்குரு கிடைப்பாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. ஆகவே இத்தகைய மனநிலையில் மனநிலையில் இருக்கும்போது வியாபார நிமித்தம் பம்பாய் செல்ல நேரிட்டது. தேடிக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு தேடினதுக்கு அப்புறம் அவங்களால கிடைக்கல, அவங்களால ஒரு ஒரு தெளிவுக்கு வர முடியல. சரிங்களா?
அங்கு நான் தங்கும் இடத்தில் காஷாய தலைப்பாகை அணிந்த ஒருவரை சந்தித்தேன். அவரிடம் பேச்சு கொடுத்த போது அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்றும் ஒரு தெய்வீக சபையை சேர்ந்தவர் என்றும் அறிந்தேன். அவரை நான் கேட்ட முதல் கேள்வி, நாகரிகம் மிகுந்த இந்த பம்பாய் நகரத்தில் கர்நாடகமாக இந்த தலைப்பாகையை அணிய உங்களுக்கு எப்படி தைரியம் வந்தது என்பதாகும். அவர் சற்றும் கோபம் கொள்ளாமல் சிரித்தவாறே, இது என் குருபிரானின் கட்டளை என்றார். மேலும் வியாபார விவகாரங்களை முடித்து வாருங்கள், இரவு விவரமாக பேசுவோம் என்றும் கூறினார். அதன்படி இரவு உணவு அருந்திய பின் இருவரும் பேச ஆரம்பித்தோம். அவர் தம் மெய்வழிச் சபை பற்றியும் தாம் பெற்ற அனுபவங்களை பற்றியும் கூறினார். பல மடாதிபதிகளை நேரில் சந்தித்து பேசிய எனக்கு இவர் கூறுவதையும் கேட்டு வைப்போம் என்று தோன்றியது. அவரிடம் நான் சந்தித்த மடத்தலைவர்களை பற்றியும் கடவுளை காண வேண்டும் என்ற என் உள்ள கிடங்கை பற்றியும் சொன்னேன். மேலும் என் ஐயங்களையும் அவரிடம் கேட்டேன். என்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதிலாக தம் குருபெருமானுடைய திருவாக்கியங்களையும் பாடல்களையும் சொல்லி என்னை திக்குமுக்காடச் செய்தார். இதுவரை நான் கற்றவை அனைத்தும் மறைந்தன. அன்று இரவெல்லாம் அவர் கூறிய அவர் கூறிய பாடல்கள், திருவாக்கியங்கள், மேற்கோள்கள் எல்லாம் இதுநாள் வரை நான் கேட்டதும் இல்லை, அறிந்ததும் இல்லை. எல்லாம் புதுமையாக இருந்தன. இப்படியாக வைகறை மூணு மணி வரை பேசிக் கொண்டிருந்தோம். நைட் இரவு பசியாறிட்டு ஒன்பது மணிக்கு மேல பசியாறிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. வைகறை மூணு மணி வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மேலும் தாம் கடவுளை கண்டு இருப்பதாகவும் விரும்பினால் நீங்களும் காணலாம் என்றும் உறுதிபட கூறினார். இவ்வாறாக சிவகாசி பட்டாஸ் கம்பெனி ஏஜென்டான மெய்வழி தாண்டவ அனந்தர் என்னுடைய தெய்வீக வாழ்க்கைக்கு வழிகாட்டினார். மெய்வழி தாண்டவ அனந்தர் தாம் கடவுளை கண்டதாகச் சொன்னதும் என்னையும் காண அழைத்ததும் என் வாழ்வில் கேட்டறியாத வார்த்தையாக இருந்தது. பல ஆண்டுகளாக எதற்காக ஏங்கி தவித்தோமோ அது மிக எளிதாக பழம் நழுவி பாலில் விழுந்தது விழுந்தாற்போல் வாய்க்க இருக்கிறது என்ற எண்ணம் வந்தது. ஆகவே மெய்வழிச்சாலையில் உள்ள மெய்க்குருபிரானை அவசியம் சந்திக்க வேண்டும் என்று தீர்மானித்து அவர்கள் இருப்பிடத்தையும் செல்லும் வழிமை வழியையும் குறித்து கொண்டேன். இக்குருபெருமானை சந்திக்கும் சந்திப்பு என் வாழ்வையே அடியோடு மாற்றிவிடும் என்பது அப்போது எனக்கு தெரியவில்லை. இவ்வாறாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பம்பாயிலிருந்து திரும்பியதும் திருச்சிக்கு வியாபார நிமித்தம் போக வேண்டி வாய்ப்பு கிட்டியது. அதை பயன்படுத்தி கொண்டு மெய்வழிச்சாலைக்கு புறப்பட்டேன். அந்த நாளில் திருச்சியில் இருந்து மெய்வழிச்சாலைக்கு ஒரே ஒரு பஸ் தான் போகும். காலையில் போனால் மாலையில் தான் திரும்ப முடியும். நான் திருச்சியிலிருந்து கிளம்பி கீரனூர் கீரனூரில் இறங்கினேன். அங்கு நான் மெய்வழிச்சாலைக்கு போவதை அறிந்த ஒரு பெட்டிக்கடை சாஹிபு, மெய்வழிச்சாலைக்கு செல்லாதீர்கள், அங்கு சட்டவிரோதமான செயல்கள் நடக்கின்றன, போனவர்கள் திரும்புவதில்லை என பயமுறுத்தினான். அவனிடம் அப்படியானால் அதை தடுக்க ஏன் முயற்சி செய்யவில்லை என கேட்டதற்கு அவன் பதில் சொல்லாமல் விழித்தான். ஆகவே என் பயணத்தை தொடர்ந்தேன்.
கீழக்குறிச்சி என்ற கிராமத்தில் இறங்கி ஒற்றையடி காட்டுப்பாதையில் நடக்க ஆரம்பித்தேன். சிறிது நேரத்தில் மெய்வழிச்சாலையை அடைந்தேன். நான் எதிர்பாராத விதமாக மெய்வழி தாண்டவானந்தரே அங்கு என்னை வரவேற்றார். பெரியோர்களை வெறும் கையில் சந்திக்க கூடாது என்பதை அறிந்த அறிந்த நான் திருச்சியிலிருந்து பழம் புஷ்பம் கையோடு வாங்கி சென்றிருந்தேன். முகம் கை கால் சுத்தம் செய்து தாம்பாளத்தில் பழங்கள் புஷ்பம் எடுத்துக்கொண்டு ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள தம் குருபெருமானிடம் என்னை என்னையும் அவர் அழைத்துச் சென்றார். தாம்பாளத்தை குருநாதர் முன் சமர்ப்பித்துவிட்டு அவர்களை வணங்கினேன். இவர்களை சந்திக்கும் போது அவசியம் கேட்க வேண்டும் என்று இருபத்தி மூணு வினாக்களை ஒரு தாளில் எழுதி என் சட்டைப்பையில் வைத்துக் கொண்டிருந்தேன். அவற்றை ஒவ்வொன்றாக கேட்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே அவர்கள் முன் அமர்ந்தேன். மெய்வழி தாண்டவானந்தர் என்னை முதலில் அறிமுகம் செய்து வைத்தார். சர்க்குரு பெருமான் முதலில் பேச ஆரம்பித்தார்கள். என்ன வியப்பு! என் சட்டைப்பையில் உள்ள தாளில் எழுதப்பெற்றிருக்கும் வினாக்கள் அத்தனைக்கும் சரியான விடைகளாக என் மனம் ஒப்ப அவர்களின் பேச்சு அமைந்திருந்தது. அரை மணி நேரத்திற்கு பின் இன்னும் ஏதாவது சந்தேகம் இருக்கிறதா என்று கேட்டார்கள். என்னுடைய சந்தேக கேள்விகளுக்கெல்லாம் என் அறிவு ஒப்ப விடையளித்த இவர்கள் ஒரு மாபெரும் சித்தர்தான் என்று எண்ணினேன். இதுநாள் வரை நான் சென்ற மடங்களுக்கும் மெய்வழிச்சாலைக்கும் உள்ள வேறுபாடு மடுவுக்கும் மலைக்கும் உள்ள வித்தியாசம் என்று தெரிந்தது. என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி சந்தேகமே உருவாயிருந்த என்னிடம் முகம் நோக்கி அவர்கள் பேசிய பேச்சு என் அறியாமையை அகற்றியது. ஆகவே மெய்வழிச் சபையில் சேர நடைமுறைகள் என்னவென தலைமைச் செயலாளரான மெய்வழி கலைமகா ஆனந்தரை அணுகி கேட்டேன். அவர் சபையின் நடைமுறைகளை விளக்கி கூறி அடுத்த முறை வாருங்கள் என கூறிவிட்டார். திரும்புகையில் கீரனூர் வந்தேன். சாலைக்கு போனவர்கள் திரும்புவது இல்லை என்று கூறிய அந்த பெட்டிக்கடைக்காரன் முன் நின்றேன். இதோ திரும்பி வந்து விட்டேன், என்ன சொல்கிறாய்? என்னிடம் கூறியது போல் மெய்வழிச்சாலைக்கு வருபவர்களிடம் மீண்டும் இதுபோல் பேசாதே என எச்சரிக்கை செய்துவிட்டு ஊர் திரும்பினேன். ஆனால் குருபெருமானை நேரில் சந்தித்த பின்பு என்னை அறியாமல் அவர்கள் மேல் ஒரு பற்றுதல் உண்டாயிற்று. நம் குடும்பத்தில் உள்ள பெரியவர் போல் என் குடும்ப க்ஷேமங்களை விசாரித்ததும் அன்பொழுக பார்த்து இகபர விஷயங்களை பேசியதும் எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை உண்டாக்கியது. எனது சஞ்சலம் நீங்கி சாந்தி ஏற்பட்டது. அடுத்த முறை மெய்வழிச்சாலைக்கு சென்றேன். ஏராளமான மக்கள் குடும்பம் குடும்பமாக வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை என்ன விசேஷம் என கேட்டதற்கு இன்று பங்குனி திருவிழா என்று கூறினார்கள். என் ஸ்தூலம் பிறந்ததும் பங்குனி உத்திரம்தான்.
பொன்னரங்க தேவாலயத்தில் சர்க்குரு பெருமானை பழம் புஷ்பத்துடன் சென்று தரிசித்தேன். இம்முறை எப்படியும் சபையில் சேர்ந்துவிட வேண்டும் என்ற தீவிர எண்ணத்துடன் குருநாதரிடம் என்னையும் சபையில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொண்டேன். உன் சந்தேகங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டதா? அவசரம் என்ன? அடுத்த சபையில் சேரலாமே என்றார்கள். என் சந்தேகங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டன. அவசியம் என்னையும் சபையில் சேர்த்து கொள்ள வேண்டும் என வேண்டிக் கொண்டேன். என்னை சபையில் சேர்த்துக் கொள்ள உத்தரவாயிற்று சேர்ந்து சேர்த்துக்கொள்ள உத்தரவாயிற்று. செயலாளரிடம் சென்று விண்ணப்ப பாரம் வாங்கி அதை படித்து பார்த்தேன். உலகில் எத்தனையோ விண்ணப்பங்களை எத்தனையோ காரியங்களுக்காக எழுதி கொடுக்கின்றோம். ஆனால் மெய்வழி சபையில் சேர எனக்கு கொடுத்த விண்ணப்பத்தில் என்னுடைய ஜீவகாரியத்திற்காக இந்த சபையில் நான் சேருகின்றேன், பஞ்சமா பாதகங்கள் ஏதும் இன்று முதல் செய்ய மாட்டேன், புகை பிடிக்க மாட்டேன் என்று இருந்தன. இவைகள் எனக்கு மிக திருப்தியை கொடுத்தன. ஏற்கனவே இந்த ஸ்தூல ஒழுக்கங்களை அனுசரித்து வந்தேன். ஜீவன காரியங்களையே இது நாள் வரை செய்து வந்த எனக்கு ஜீவகாரியம் என்று தனியாக ஒன்று உண்டா என ஆச்சரியம் ஏற்பட்டது. விண்ணப்ப பாரத்தை முறையாக பூர்த்தி செய்து கையெழுத்து இட்டு சர்க்குரு பெருமான் முன் படித்து அவர்களிடம் சமர்ப்பித்தேன். அவர்களும் என் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு என்னையும் தங்கள் அங்கத்தில் சேர்த்து கொண்டார்கள். என் அங்கத்தினர் எண் இரண்டாயிரத்தி நானூத்தி முப்பது, தேதி பதினாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. அந்நாளில் சர்க்குருநாதரை தரிசிக்க வந்தவர்கள் எல்லாம் குருஸ்தோத்திரம் பாடல் பாடி வணங்கினார்கள். நானும் பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே யானுன்னை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே என்ற மாணிக்கவாசகர் பாடலை பாடி வணங்கி சபையில் அமர்ந்தேன். அப்போது சர்க்குரு பெருமான் அவர்கள் சிக்கு என்ற அந்த பாடலில் வரும் சொல்லின் உண்மை பொருளினை பல உதாரணங்கள் பல உதாரணங்களுடன் விளக்கி கூறினார்கள். சாஸ்திர புத்தகம் வைத்து படிக்க மரத்தினால் செய்யப்பெற்ற பலகையை சிக்கு பலகை என்பார்கள். ஒரே பலகை இரண்டாக பிளந்து மத்தியில் மட்டும் பிடிப்புடன் இருக்கும். தனித்தனியாக எடுக்க முடியாது. எப்பொழுதும் ஒன்றாகவே இருக்கும். முதன் முதலாக நான் பாடிய இப்பாடல் இன்றும் செயலாக விளங்கி வருகின்றது என்பதை இப்போது நான் உணர்கின்றேன். மெய்வழிச் சபையில் அங்கத்தினராக சேர்ந்த பின் குருநாதர் இயற்றிய நூலாகிய ஆதிமை உதயபூரண வேதாந்தம் வாங்கினேன். இயல் இசை நாடகமாகிய முத்தமிழ் காவியமாக விளங்கும் இந்நூல் தமிழ் இலக்கியத்திலேயே இல்லாத ஒன்று. தேவாரம், திருவாசகம் போன்ற சைவ நூல்களின் நடை வேறு, ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் போன்ற வைஷ்ணவ நூல்களின் நடை வேறாக இருப்பது படித்தவர் அறிவர். ஆனால் மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் நூலாகிய ஆதிமை உதயபூரண வேதாந்தம் நூலின் தமிழ் நடையோ தமிழ் இலக்கியத்திலேயே மாபெரும் புரட்சியாக முத்தமிழால் ஆகிய மணிப்பெரளவு நடை.
மெய்ஞான செயல் நூலாகிய இதை படிக்க படிக்க பரவசம் ஏற்படும். சர்க்குருவே பிரம்மா, சர்க்குருவே விஷ்ணு, சர்க்குருவே மகேஸ்வரனாகிய தேவனாம், சர்க்குருவே ஏகமாகிய பரபிரம்மம், அத்தன்மைய ஸ்ரீகுருவிற்கு நமஸ்காரம். குருகீதை. ஈசனாம் ஞானி இருந்துலவிடத்தே இருப்பதே முத்திதான் அந்த தேசிகர் ஏவல் செய்பவன் கால் என் சென்னியில் இருப்பது மன்னி. ஈசனாம் ஞானி இருந்துலவிடத்தே இருப்பதே முத்திதான் அந்த தேசிகர் ஏவல் செய்பவன் கால் என் சென்னியில் இருப்பது மன்னி. மாசிலா பரம ஞானியாம் முனிக்கு மகேசனும் ஒப்பலன், மதிக்கில் ஆசிலா அரியும் ஒப்பலன், யானும் ஒப்பலன், எவர் ஒப்பாரே. பிரமகீதை. இப்படியாக பாரத நாடெங்கும் நான் தேடி அலைந்த கடவுளை என் உள்ளமெல்லாம் தித்திக்க மனநிறைவு பெற்று கண்கண்ட தெய்வமாக கண்டேன், களி கொண்டேன், களி தீர்ந்தேன். அதுவும் நம் தமிழ்நாட்டிலேயே வெகு அருகாமையிலேயே நான் பெற்றது எத்தகைய பேறு! திருக்கயிலாய ஞானசித்தர் பரம்பரையிலே மச்ச முனிவர் கோத்திரத்தில் வந்த தவ சிரேஷ்டரே எனக்கு வாய்த்த சர்க்குருநாதர் என்பது அறிந்து சொல்லுணா ஆனந்தம் அடைந்தேன். திருக்கைலாய ஞானசித்தர் பரம்பரையிலே மச்சமுனிவர் கோத்திரத்திலே வந்த தவ சிரேஷ்டரே எனக்கு வாய்த்த சர்க்குருநாதர் என்பது அறிந்து சொல்லுணா ஆனந்தம் அடைந்தேன். அடுத்து காஷாய தீட்சை பெற்றேன். பங்குனி திருவிழாவின் இரண்டாம் நாள் பல அங்கத்தினர்களுக்கு காஷாய தீட்சைக்கு உத்தரவாயிற்று. நானும் காஷாய தீட்சைக்கு உத்தரவு தர வேண்டினேன். எனக்கும் உத்தரவு கிடைத்தது. காஷாய தீட்சை பெறுபவர்கள் எல்லாம் குருநாதருக்கு எதிரில் வரிசையாக நிற்க வேண்டும். மெய்வழிச் சபையின் செயலாளர் சொல்லும் மந்திரத்தை எல்லோரும் திருப்பிச் சொல்ல வேண்டும். முடிந்த பின் பாவம் போச்சு என ஒரு முறை சொல்லி ஒரு அடி முன் சென்று நிற்க, மீண்டும் செயலாளர் மந்திரம் சொல்ல அனைவரும் திருப்பிச் சொல்ல, அது முடிந்ததும் பாபம் போச்சு பாபம் போச்சு என இருமுறை சொல்லி இரண்டு அடிகள் முன்வைக்க வேண்டும். மீண்டும் செயலாளர் மந்திரம் சொல்ல அனைவரும் திரும்ப மூன்று முறை சொல்லி மூன்று முறை பாபம் போச்சு என்று கூறி மூன்று அடிகள் முன் சென்று நாம் கையெழுத்து இட்ட பிரமாண பத்திரத்தை சர்க்குருநாதரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். சர்க்குருநா சர்க்குருநாதர் அதை திருக்கரத்தில் வாங்கி உறுதியாக நிற்பாயா என்று கேட்பார்கள். உறுதியாக நிற்பேன் குருநாதா என்று கூறிய பின்பு காஷாய சவுக்கத்தை கழுத்தில் அணிவிப்பார்கள். இதை பெற்ற பின்பு காஷாய ரட்சிப்பு சிரா தலைப்பாகை அணிய அனுமதி பெறுவோம். இவ்வாறாக நானும் காஷாய தீ காஷாய தீட்சை பெற்றுக்கொண்டேன்.
நாம் முன் செய்த பாவம் நாம் முன் செய்த பாவத்தை எல்லாம் தம் தவ அக்னியால் சங்கரித்து பரிசுத்தவான்களாக ஆக்கி தம் தேவ திருச்சபையில் சேர்த்துக் கொள்கிறார்கள். காஷாய தீட்சை பெற்றுக்கொண்ட என்னை சுற்றி குரு கொண்டல் அருளாசியால் சுகந்தம், அதாவது ஒரு சுய கந்தம் வீச ஆரம்பித்தது. இதன் உண்மை அறியாது ஏதோ மலர் மணம் போலும் என கருதியிருந்தேன். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரபெற. காஷாய தலைப்பாகையுடன் ஊர் திரும்பினேன். அந்நறுமணம் நான் வீட்டிற்கு வந்த பின்பும் என்னை சுற்றி வந்து கொண்டே இருந்தது. மனைவியிடம் வீட்டில் என்ன புது மலர் மணம் வீசுகிறதே என்று கேட்க, அவளும் வீட்டில் வாசனை வீசும் பொருள் யாதும் இல்லையே என கூறிய பின்புதான் அது எனது ஜீவனின் சுகந்தம் என்ற முடிவுக்கு வந்தேன். பின்பு என் மனைவி காஷாய தீட்சை பெற்ற பின் அவளுக்கும் இதே நறுமணம் வீசியதை அவளும் உணர்ந்து சொன்னபோது எனக்கு பேரானந்தம் உண்டாயிற்று. தானான கர்ப்பமடா விஞ்சை மூலம் சமரசமாய்ச் சொல்லுகிறேன் மைந்தா கேளு. மானான மங்கையடா மதன ரூபி மகத்தான சக்தியடா மார்க்கக்காரி. தேனான மொழியுடைய தேவி வாழை தேகமடா செண்பகப்பூ வாச முள்ளாள் ஊனான சுவைமாது பாக முள்ளாள் உத்தமியாம் கற்புடைய மங்கைதானே. அகத்திய மகாமுனிவர் தீர்க்க தரிசனம். இதோட நம்ம அடுத்த வாரம் தொடர்ந்து இந்த சரித்திரம் பார்த்துட்டு வருவோம். இது பெரிய ஒரு சரிதம். அதான் சொன்னேன் இல்லைங்களா ஏற்கனவே, இதுவே ஒரு தனி நூலாக இருந்தது. இதுல நூத்தி பத்து சரிதங்கள்ல ஒரு சரிதமாக நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். தெய்வ தோத்திரம் பண்ணி நிறைவு பண்ணுவோங்க.